Bhakti Prime channel நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளுக்கான ராசி பலன்களை காண்போம். இன்று சந்திராஷ்டமம் இருக்கும் ராசி மிதுனம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தெய்வ பக்தி அதிகரிக்கும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் பதினொன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பரிசு கிடைக்கப் போகிறது. உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் பத்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். வழிபட வேண்டிய தெய்வம் குபேரன். மிதுன ராசி நேயர்களே, இன்று நீங்கள் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் பனிரெண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். கடகராசி நேயர்களே, இன்று நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி அமைதியாக இருந்தால் வெற்றிகள் குவியும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் தங்கம். வழிபட வேண்டிய தெய்வம் சூரியன். சிம்மராசி நேயர்களே, உங்கள் பேச்சுக்கு இன்று மதிப்பும் மரியாதையும் கூடும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர். கன்னிராசி நேயர்களே, இன்று நீங்கள் செய்யும் காரியங்களில் கவனம் தேவை. உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. வழிபட வேண்டிய தெய்வம் லட்சுமி. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று எடுக்கும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு லாபம் பெருகும் நாள். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. வழிபட வேண்டிய கடவுள் முருகன். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று அலைச்சல்கள் ஏற்படலாம். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. வழிபட வேண்டிய தெய்வம் குரு பகவான். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தடங்கல்கள் வரும். எச்சரிக்கையாக இருங்கள். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். வழிபட வேண்டிய தெய்வம் சனீஸ்வரன். கும்பராசி நேயர்களே, இன்று நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். வழிபட வேண்டிய தெய்வம் அனுமன். மீனராசி நேயர்களே, இன்று நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். வழிபட வேண்டிய கடவுள் தட்சிணாமூர்த்தி.